அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் விஜய் ஹாட்டுக்கு வரவேற்கின்றேன். நிறைய நபர்களுக்கு சர்க்கரை வியாதி அப்படிங்கிறது உடம்புல இருக்கிறதே தெரியாமல் அதனுடைய அறிகுறிகள் எதுவுமே தென்படாதனால பல வருடமாக சர்க்கரை வியாதியே உடம்புல இருந்து அது முற்றி போய் சர்க்கரையினால் ஏற்படக்கூடிய சிறுநீரக பாதிப்பு, சர்க்கரையினால் ஏற்படக்கூடிய மூளை பாதிப்பு, நரம்பு பாதிப்பு, உள்ளங்கால் பிரச்சனை, வலி, இந்த மாதிரி நிறைய டயபெட்டிக் காம்ப்ளிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் போய் டாக்டர்கிட்ட பார்க்கும்போது தான் சர்க்கரை இருக்கிறதே கண்டுபிடிக்க முடியும். இந்த மாதிரி சர்க்கரைக்கான அறிகுறிகள் தென்படாத நபர்களை, காம்ப்ளிகேஷனோட வரக்கூடிய நபர்களை நான் அண்மை காலங்களில் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறேன். எனவே உங்களுக்கு சர்க்கரை வியாதி இருக்கா இல்லையா அப்படிங்கிறதுக்கு என்ன அறிகுறிகள் உடம்புல தென்படும் முதல்ல நமக்கு தெரியணும். ரெண்டாவது, ஏன் சில நபர்களுக்கு சர்க்கரை வியாதிக்கான அறிகுறிகளே தெரியறது இல்ல, ஈவந்தோ சர்க்கரையின் அளவு ரொம்ப அதிகமா இருந்தாலும் கூட ஏன் வெளியில எந்த சிம்டம் தெரியல அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். எப்ப நீங்க சர்க்கரை வியாதி செக் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத பத்தியும் அதனுடைய ரெமெடிஸ்க்கான நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோஸ் பத்தியும் நம்ம பார்க்க போறோம். எனவே இந்த பதிவு எந்த வயதினரா இருந்தாலும் சரி, உங்களுக்கு சர்க்கரை வியாதி இல்லைனாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு ஃபுல்லா பாருங்க. நம்ம தேவையில்லாம நம்மளுடைய உடம்புக்குள்ள உள் உறுப்புகளை சர்க்கரையினால் பாதிப்படையாம வைக்கிறதுக்கு நமக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும் முன்னாடி. எனவே ரொம்ப இம்பார்ட்டன்ட் பதிவு, முழு வீடியோ பாருங்க. வாங்க பதிவு. சர்க்கரை வியாதி ஒரு வீட்டுல அஞ்சு பேர் இருக்கிறாங்க அப்படின்னா ரெண்டு பேருக்கு சர்க்கரை இருக்கு, தாத்தாவுக்கு இருக்கு, இல்ல அப்பாவுக்கு இருக்கு. இப்போ மகனுக்கும் வந்துடுது, தேர்ட் ஜெனரேஷனுக்கும் இப்ப சர்க்கரை வியாதி வந்துடுது. ஒரே ஃபேமிலியில மூணு ஜெனரேஷன் ஆட்களும் சர்க்கரை வியாதியால் பாதிக்கப்பட்டவங்களா இன்னைக்கு இருக்கிறாங்க. இதுல என்ன ஒரு ஒரு வருந்தத்தக்க விஷயம் அப்படின்னா, சர்க்கரை வியாதியினுடைய அடிப்படைகள் தெரியாமலே சர்க்கரையை வந்து ட்ரீட் பண்றாங்க, அதை ஹேண்டில் பண்றோம். இதன் காரணமாக தான் நிறைய பேர் டயபெட்டிக் காம்ப்ளிகேஷன்ல போய் முடியறத நம்ம பார்க்கிறோம். இப்போ சர்க்கரை வியாதி இருக்கு, உடம்புல வருது அப்படின்னாலே என்ன அறிகுறிகள் தென்படுனா ஒரு மூணு பேசிக்கான அறிகுறிகள். ஒண்ணு, தேவைக்கு அதிகமா தண்ணி தாகம் எடுக்கும். தண்ணி தாகம் வந்துகிட்டே இருக்குது, கொஞ்சம் தண்ணி குடிச்சு அடுத்து ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல உடனே தண்ணி தாகம் வருது, இரவு நேரத்துல நிறைய தண்ணி தாகம் எடுக்குது அப்படின்னா இது பாலிடிப்சி அப்படிங்கிற சர்க்கரை வியாதிக்கான முதல் நிலை அறிகுறி. ரெண்டாவது பாலியூரியா, அடிக்கடி யூரின் போயிட்டே இருக்கு. நைட் டைம்ல யூஸ்வலா ஒரு டைம் நம்ம மிட் நைட்ல எழுந்திரிச்சு யூரின் போறது நார்மல். அது இல்லாம every two hours one hour நைட்ல தூக்கம் நல்லா டீப் ஸ்லீப்பர் இருந்தா கூட முழிக்க வச்சு நம்ம யூரின் போற அளவுக்கு இருக்குன்னா டயபெட்டிஸ்க்கான பாலி யூரியாங்கிற சிம்டமா இருக்கலாம். மூணாவது, அதிகமான பசி. காலையில சாப்பிட்றோம், மீண்டும் பதினோரு மணிக்கு பசிக்குது, பன்னெண்டு மணிக்கு பசிக்குது, மதியம் சாப்பிட்றது நாலு மணிக்கே பசி வந்தது, கிருகிர் போடக்கூடிய பசி எடுக்குது, சாப்பிடுற நேரம் தள்ளி போச்சு அப்படின்னா மயக்கம் வருது. இதெல்லாம் சர்க்கரைக்கான அறிகுறிகள், பாலிஃபேஜியா அப்படிங்கிற சிம்டமா இருக்கலாம். இது மூணு தான் அடிப்படையான. இது மூணு இல்லாம சாப்பிட்டதுக்கு அப்புறம் உடல் சோர்வாகுது, காலை உணவு உடல் சாப்பிடுறேன், சாப்பிட்ட அடுத்த அஞ்சு நிமிஷத்துல தலை சுத்தல் வருது, சாப்பிட்டதுக்கு அப்புறம் தூக்கம் வருது, சாப்பிட்ட பிறகு கொஞ்ச நேரம் படுத்தா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி தோணுது, இதுக்கு முன்னாடி எனக்கு இப்படி இல்லை அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பா ரத்த சர்க்கரையை நீங்க செக் பண்ணிக்கோங்க.
இந்த பேசிக்கான காரணிகள்லாம் இல்லாம, இந்த அறிகுறிகள்லாம் இல்லாம நிறைய பேருக்கு நானூறு வரைக்கும் சர்க்கரை இருக்கு. ஆனா இந்த அறிகுறிகள் எதுவுமே இல்லை. இதெல்லாம் நம்ம புக்ல படிக்கிறோம், டெக்ஸ்ட் புக்ல இதெல்லாம் அறிகுறிகள். ஆனா ஒருத்தர் நானூறு சர்க்கரை கூட வராரு, அவர்கிட்ட கேட்டோம் அப்படின்னா என் உடம்புக்கு எந்த அறிகுறியும் இல்லை, நான் நார்மலா இருக்கேன், யூரினேஷன் நார்மலா இருக்கு, தண்ணி கரெக்டா தான் குடிக்கிறேன், பசிலாம் எடுக்கிறது இல்லை, கரெக்டா இருக்குன்றாரு. இப்ப இந்த மாதிரி ரொம்ப டூ ஹண்ட்ரடுக்கு மேல சர்க்கரை இருந்தும் அறிகுறிகள் ஏன் தெரியாம போகுது அப்படிங்கறத ஒரு அனாலிசிஸ் பண்ணி பார்த்தோம்னா கடைசியா என்ன ஒரு உண்மை தெரிஞ்சதுன்னா, இந்த தேர்ட் ஜெனரேஷன் டயபெட்டிஸ் மக்கள் இருக்காங்க இல்லைங்களா, அதாவது இப்போ அந்த முப்பது வயதுக்குள்ள முப்பது நாற்பது வயதுக்குள்ள இந்த சர்க்கரை வியாதி பாதிக்கப்பட்டவங்களா இருந்தாங்கன்னா அவர்களுக்கு தெரியறதில்ல அறிகுறிகள். காரணம் என்ன அப்படின்னா அவங்களுக்கான அந்த ஹைப்பர் கிளைசிமிக் சென்சிட்டிவிட்டி அவங்களோட உடம்புல கம்மியா இருக்கு. காரணம் என்ன, அவங்க பிறந்ததுல இருந்தே இந்த கார்போஹைட்ரேட் உணவையே அதிகமா எடுத்து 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 இந்த கார்போஹைட்ரேட் மிகுதியாக, குளுக்கோஸ் பிளட்ல மிகுதியாகிறதுனால வரக்கூடிய அந்த சென்சிட்டிவிட்டி குறைவா இருக்கு. இப்ப இதுக்கு முன்னாடி இருந்த ஜெனரேஷன் ஒரு இருபது முப்பது வயசு வரைக்கும் அவங்க தானிய உணவுகள்லாம் எடுத்துட்டு இருந்திருப்பாங்க. அவங்க அரிசி சோறு, இட்லி தோசை, ஒயிட் சுகர்லாம் பயன்பாடு ரொம்ப கம்மி. அதாவது நம்ம நமக்கு தாத்தா ஏஜ்ல இருக்கிறவங்கள நான் சொல்றேன், ஒரு சிக்ஸ்டி பிளஸ்ல இருக்கிறவங்கள அந்த ஜெனரேஷன் பீப்புள் நான் சொல்றேன். அவங்க லாஸ்ட் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸா தான் அதிகமான அந்த சுகர் ப்ராடக்ட் எல்லாம் எடுக்கிறாங்க, கார்போஹைட்ரேட் அதிகமா எடுக்கிறாங்க, உடல் உழைப்பு கம்மி. அவங்களோட பிளட் சுகர் ஏறின உடனே அவங்களுக்கு காட்டி கொடுத்துருது. அதுக்கு அடுத்த ஜெனரேஷன் நம்ம அப்பா ஸ்தானத்துல இருக்கிறவங்க, அந்த வயசுல இருக்கிறவங்க ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது அந்த வயதுல இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு டூ பிப்டி எப்போ போச்சு அப்படின்னா அவங்களுக்கு நல்லா தெரியுது. ஆனா அதுக்கு பிறகு உள்ள ஜெனரேஷன் இப்போ ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி அந்த ரேஞ்சில் இருக்கிற வயதினர் இப்ப இருக்கிறவங்க பை பர்த் பிறந்த முதல் நாள்ல இருந்தே, அதாவது அவங்க சாப்பாடு ஆரம்பி சாப்பிட ஆரம்பிச்சதுல இருந்தே இட்லி தோசை காலை உணவு, சோறு, திரும்ப சோறு, இட்லி தோசை, இது இந்த மாதிரி மா இந்த மாதிரி ஃபுல் கார்போஹைட்ரேட்டே சாப்பிட்டதுனால இந்த கார்போஹைட்ரேட் பிளட்ல அதிகமா குளுக்கோஸ் அதிகமாகும் போது உடனே நமக்கு தெரிய மாட்டேங்குது, பழகி போயிருதுன்னு சொல்றோம்ல அந்த மாதிரி. இப்போ அவங்களுக்கு வந்துட்டு மயக்கம் வர்றதில்ல, ஆனா சக்கரை பார்த்தா த்ரீ ஹண்ட்ரட் இருக்கு, யூரின் போறதில்ல, நார்மல் யூரின் தான், ஆனா பிளட் சுகர் அதிகமா தான் இருக்கு. இதுல யாரே ரொம்ப அபாயகரமான நிலைன்னா அறிகுறிகள் தெரியாத நபர்கள் தான். இதுக்கு முன்னாடி இருந்தவங்க அறிகுறிகள் தெரியுது, மயக்கம் வருது அல்லது ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு, கால் மதமா போறது, டக்குன்னு போய் செக் பண்றாங்க, டயட்ல இருந்துக்கிறாங்க, அல்லது மருந்து மாத்திரை சாப்பிட்டு எப்படியோ ஒண்ணு சர்க்கரையை கட்டுப்படுத்தி சர்க்கரைனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் இல்லாம பாத்துக்கலாம். ஆனா எந்த அறிகுறிகளுமே தெரியாம இருப்பவர்கள் தான் ஒரு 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 டூ டு த்ரீ இயர்ஸ் இந்த ஹைப்பர் கிளைசிமிக்காவே உடம்பு இருந்துட்டு எப்போ கிளினிக் வராங்கன்னா ரொம்ப சிவியரா ஏதோ ஒரு காம்ப்ளிகேஷனுடைய அறிகுறிகள் வருது. அதாவது யூரியா கிரியாட்டினின் அதிகமாயிட்டு வராங்க. யூரியா கிரியாட்டினின் பிளட்ல அதிகமாகுதுன்றது சர்க்கரைனால ஏற்படக்கூடிய கிட்னி ஃபங்க்ஷன் கம்மியாகுதுன்றதுக்கான அறிகுறி, கிட்னி ஃபெயிலியருக்கான ஒரு அறிகுறினே சொல்லலாம். அப்ப அவ்வளவு சிவியரா ஆனதுக்கு அப்புறம் வர்றதுக்கு காரணம்னா அவங்களுக்கு தெரியல. அவங்க கேட்டா நீ ஏன் நீங்க போய் பார்த்துருக்கலாமே, உங்க ஹெச்பிஏஒன்சி எல்லாம் பன்னெண்டு வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டா, இல்ல எனக்கு தெரியாது, எனக்கு உடம்புல எதுவுமே பண்ணல அப்படிங்கிறாங்க.
இதுதான் ஒரு நம்ம இந்த ஏஜ்ல இனிமே சர்க்கரை வியாதி பத்தி பேசினா இதை பேசணும் அப்படிங்கிறத நமக்கு அறிவுறுத்தி காட்டுறதுன்னா இந்த சம்பவங்கள்லாம் தான். ஏன்னா இந்த பதிவு பார்த்துட்டு இருக்க நீங்க உங்களுக்கு மூணு கிரைட்டீரியா சொல்றேன். இந்த மூணு கிரைட்டீரியா உடனடியாக போய் சர்க்கரை வியாதி செக் செக் பண்ணுங்க. ஒண்ணு, முதல்ல நான் சொன்ன மூணு அறிகுறி, யூரின் போறது, தாகம் எடுக்கிறது, பசி எடுக்கிறது, மயக்கம் வரதுக்கு இருக்கிறது, இது இருந்தா சர்க்கரை செக் பண்ணிக்காங்க. ரெண்டாவது என்னன்னா உங்களுடைய வயது முப்பத்தி அஞ்சுக்கு மேல நீங்க இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா உணவுக்கு முன் ஒரு சக்கரை, உணவுக்கு ஒரு பின் ஒரு சக்கரை கட்டாயம் எடுத்து பார்க்கணும். முப்பத்தி அஞ்சுக்கு மேல யாரு வீடியோ பார்த்துட்டு இருந்தாலும் இந்த வாரத்துக்கு டெஸ்ட் பண்ணிக்காங்க. மூன்றாவது ஃபேமிலி ஹிஸ்டரி. அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, அண்ணன், தம்பி யாருக்காவது ஒருத்தவங்க கூட பிறந்தவங்களுக்கோ அல்லது அப்பா அம்மா தாத்தா பாட்டி சர்க்கரை வியாதி இருந்து உங்களுடைய வயது டுவெண்ட்டி ஃபைவ் மேல இருபத்தஞ்சுக்கு மேல நீங்க இருந்தாலும் கூட நீங்க அவ்வப்பொழுது உணவுக்கு முன் பின் சர்க்கரை தயவு செஞ்சு செக் பண்ணிக்கோங்க. சார் அப்படி செக் பண்ணி வச்சு சர்க்கரை அதிகமாயிடுச்சுன்னா என் சர்க்கரை வியாதி நோயாளி ஆக்கிறதுக்காக நீங்க எல்லாம் சொல்றீங்களா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அப்படி கிடையாது. சர்க்கரை அதிகமா இருக்குன்னு தெரிஞ்சுன்னா உட்கொள்ளக்கூடிய சர்க்கரையை நம்ம கம்மியா உட்கொள்ளலாம். நீங்க டயட்ல இருக்கலாம், அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம், எக்ஸசைஸ் பண்ணலாம். மீது மிகுதியான சர்க்கரை எப்பவுமே உள்ளுறுப்புகளை பாதிக்காது, மறந்துடாது. சில நபர்கள் சொல்றாங்க யூடியூப்லயோ மற்ற இடங்களையோ சர்க்கரை இது எவ்வளவு வேணா இருக்கலாம், அது நோய் கிடையாது, எவ்வளவுதான் ஒண்ணும் பண்ணாது அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. இது முற்றிலும் தப்பு. இதை கேட்டு இதை ஃபாலோ பண்ணி நிறைய பேரு ரொம்ப ரொம்ப சிவியர் டயபெட்டிக் காம்ப்ளிகேஷன்ல போய் முடிக்கிறத நான் கண்ணால் பார்த்துட்டு இருக்கேன். எனவே சர்க்கரையின் அளவு நம்ம பெட்ரோலுக்கு ஆயில் போட்டு ஓட்டுற மாதிரி தான், அதுக்கு உண்டான அளவுக்கு தான் அதை யூஸ் பண்ண முடியும். ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு அரை லிட்டர் ஆயில் போட்டு ஒரு ஒரு வண்டி இயக்க முடியாது. ஸோ எல்லாத்துக்கும் ஒரு பவுண்டரி இருக்கு. ஸோ சர்க்கரைக்கு அறிகுறிகள் வரும்னு தயவு செஞ்சு வெயிட் பண்ணாதீங்க. இன்னொரு குரூப் ஆஃப் பீப்புள் இருக்கிறாங்க, சர்க்கரை தெரிஞ்சிருது ஆனா அதை பத்தி கண்டுக்காமையே இருக்கு. இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிட்டு இந்த மூணு கிரைட்டீரியால நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா போய் சர்க்கரை டெஸ்ட் பண்ணுங்க. டெஸ்ட் பண்ணிட்டு வந்து நார்மலா இருந்தா ரொம்ப சந்தோஷம், அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. நார்மல் ரேஞ்சோட அதிகமா காட்டுதுன்னா உடனடியா உங்களுடைய டாக்டர் போய் பார்க்கலாம். அதுல ஒரு ஐந்து விதமான ஸ்டெப்ஸ் நான் சொல்லியிருக்கேன். சர்க்கரை இருக்குன்னு ஒருத்தர் கண்டுபிடிச்சிட்டா அவர் எப்படி இந்த அஞ்சு ஸ்டெப்ஸ்ல ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். முதல் ஸ்டெப் என்ன எடுக்கணும், ரெண்டாவது, மூணாவது, நாலாவது, அஞ்சாவது சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். உங்களுக்கு சர்க்கரை அளவு அதிகமா இருந்ததுன்னா வந்து அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஓபன் பண்ணி பாருங்க. நீங்க அடுத்தடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும்னு சொல்லி எடுத்தோடனே நீங்க மாத்திரை போட தேவையில்லை, இன்சுலின் போட தேவையில்லை, டாக்டர்கிட்ட கூட போக தேவையில்லை. ஆனா அந்த அஞ்சு ஸ்டெப்ஸ் கரெக்டா ஃபாலோ பண்ணா உங்க சர்க்கரை அளவு கம்மியாகும். அந்த டிஸ்கிரி அந்த லிங்க் நான் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்ல போய் பாருங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி சக்கரை சம்பந்தமான இன்னும் ஒரு சில அவேர்னஸ் பத்தி பேச போறோம். தொடர்ந்து டாக்டர் அஜய் ஆடியோ ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. சக்கரைனால ஒரு உயிர் கூட போகக்கூடாது. சக்கரைனால ஏற்படக்கூடிய மரணம் வந்து இன்னைக்கு அதிகமாயிட்டே இருக்குது. எனவே சர்க்கரை வியாதி இருந்ததுன்னா கண்டறியணும், அதை ட்ரீட் பண்ணணும், கண்ட்ரோல் பண்ணிக்கணும். இது மூணும் சரியா செய்யணும் அப்படின்னா சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ண வேண்டியது அவசியம். எனவே சர்க்கரை வியாதியை ரிவர்ஸ் பண்ணணும்னா அதை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அது சம்பந்தமா போட்ட அத்தனை வீடியோ லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஃப்ரீ டைம்ல உட்காந்து பார்த்து நோட்ஸ் எடுத்து ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா உங்க சர்க்கரை அளவு கம்மி பண்ண முடியும். நன்றி, வணக்கம்.